பேரா மாநிலத்தில் உள்ள உறுப்பினர்களின் நல்வாழ்விற்கு மட்டுமின்றி அம்மாநில மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் மையமாகவும் விளங்கும் புதிய அலுவலகத்தை மக்கள் முற்போக்கு கட்சி பிபிபி நேற்று அம்மாநிலத்தில் திறந்தது. கடந்த 2023ஆம் ஆண்டு கட்சி உருமாற்றம் கண்டதைத் தொடர்ந்து 2024ஆம் ஆண்டு டத்தோ டாக்டர் லீ ஹெங் பேரா மாநில கட்சி தலைவராக பொறுப்பேற்ற ஓராண்டு காலத்தில் இந்த அலுவலகத்தை திறந்ததாக அக்கட்சியின் தலைவர் டத்தோ லோகபால மோகன் தெரிவித்தார்.
மக்களுக்காக சேவை செய்கிறதுக்கும் அங்கத்தினர்களுக்கு சேவையாக இருக்கிறதுக்கும் இந்த கட்சி ஆஃபீஸை திறந்து வச்சுருக்காரு. ஸோ வேலையில் எல்லோரும் வந்து இங்கே எங்களுக்கு பிரச்சனை இருந்தால் இங்கே வந்து பார்த்து அவங்க எங்கள் கிராணிங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட உங்கள் பிரச்சனைகளை சொல்லி என்ன தேவைப்பட்டுச்சோ அவங்க உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன்.
கடந்த ஓரிரு ஆண்டுகளாக எவ்வித பிரதிபலனும் பாராது மக்கள் சேவையாற்றி வரும் பிபிபி கட்சி மீது மக்களின் நம்பிக்கை அதிகரித்துள்ளதால் பலரும் அக்கட்சியில் உறுப்பினர்களாக இணைவதில் ஆர்வம் காட்டி வருவதாக அவர் கூறினார்.
இன்றைக்கு வந்து 8 கிளைகள் வந்து அவங்களோட அங்கத்தினர்களோட ஃபார்மை கொடுத்துருக்காங்க, மெம்பர்ஷிப் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு 800 பேர் இருப்பாங்க. 8 கிளைகள் பாகன் ரத்தமும் மீப்போ பாராட்டும் வந்திருக்காங்க. ஸோ இதே மாதிரி பல இடத்துல வந்து நாங்கள் போகும்போது போகிற இடத்துலலாம் புது புது கிளைகள் வந்து சேர்றாங்க. மக்கள் வந்து அவங்களோட நம்பிக்கை பிபிபிக்கு திருப்பியும் வருது.
நேற்று மாலை பேரா ஈப்போவில் மாநில கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்த பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் அவ்வாறு பேசினார். கட்சியின் தலைமைத்துவத்தில் இருப்பவர்கள், பொறுப்பாளர்கள் என்று 100க்கும் மேற்பட்டோர் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். இதனிடையே தேசிய முன்னணியில் தொடர்ந்து நிலைத்து நின்றாலும் தலைமைத்துவம் கேட்டுக் கொண்டதற்கு இணங்க சில காலமாக அதனுடன் எவ்வித கூட்டு நடவடிக்கையையும் பிபிபி மேற்கொள்ளாமல் இருந்தது. தற்போது தேசிய முன்னணியில் தொடர்ந்து செயலாற்றுவதற்கான பேச்சுவார்த்தை மீண்டும் நடைபெற்று வரும் வேளையில் ஒரு மாதத்திற்குள் அதற்கான முடிவு தெரிந்துவிடும் என்று தாம் நம்புவதாகவும் லோகபாலமோகன் தெரிவித்தார்.